ததுகப்ப தெய்வம் என்ன இருக்கு வணக்கமே.
தாய் தெய்வம் என்னும் நேயருக்கு வணக்கமே.
ததுகப்ப தெய்வம் என்ன இருக்கு வணக்கமே. தாயிலிருந்து கோவிலும் இல்லை தந்துரைக்க மந்திரமே இல்லை. தாயிலிருந்து கோவிலும் இல்லை தந்துரைக்க மந்திரம். வணக்கமே நாட்டு சொல்ல வணக்கமே. எங்கள் வார்த்தையாச்சு கோரி வேண்டும் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கம்.
எங்கள் வணக்கமே.
அறமுறு இன்பமென் நாயகலைக 64.
ஆரம்பொருள் இன்பம் என்னும் அயற்கலையில் 64.
அறமுறு இன்பமென் நாயகலைக 64 மாக்கி வைத்த ஆசனுக்கு வணக்கமே. எங்கள் வார்த்தையாச்சு கோரி வேண்டும் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்கள் வணக்கமே.
பவம்படி பிள்ளை பெண்டாட்டி இரண்டான பழனியப்பனுக்கு வணக்கம்.
அப்படி போடியா போடியா அப்படி இந்தா இந்தா இந்தா.
பவம்படி பிள்ளை பெண்டாட்டி இரண்டான பழனியப்பனுக்கு வணக்கம்.
பழனியப்பருக்கு வணக்கம்.
இங்கு பாவாடு வந்திருக்கு வந்திருக்கு.
யாரு வீட்டு பாவாடை? இங்கு பாவாடை அப்படி ஆத்தா.
பாவாடை கிழிந்த பாவாடை, தச்ச பாவாடை, பச்ச பாவாடை, மச்ச பாவாடை, கருப்பு பாவாடை, பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடை இன்னைக்கு பாவைய சனங்களுக்கு வணக்கம் வணக்கம்.
இங்கு பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடையில் விற்க பாவ பெண்களுக்கு வணக்கம் வணக்கம்.
பெத்தவங்க புத்தவங்க மத்தவங்க சொல்லி கேட்டு கல்யாணம் செய்பவருக்கு வணக்கம்.
ஆட பெத்தவங்க மத்தவங்க உத்தவங்க சொல்லிட்டு வணக்கம்.
பெத்தவங்க புத்தவங்க மத்தவங்க சொல்லி கேட்டு கல்யாணம் செய்பவருக்கு வணக்கம். காதலிலே தோல்விக்கிட்டு மூட்டை பூச்சி மருந்து குடிச்சு கைலாசம் போபவருக்கு வணக்கம் வணக்கம்.
கோவிந்தா கோவிந்தா போடியா.
பொல்லாத வட்டி மங்கு வல்லால கண்ணனுக்கு பொட்டேனே கோடி வணக்கம்.
பொல்லாத வட்டி வாங்க வல்லால கண்டனுக்கு போடுகிறேன் நான் கோடி வணக்கம்
பொல்லாத வட்டி மங்கு வல்லால கண்ணனுக்கு பொட்டேனே கோடி வணக்கம். இங்கு புருஷனை அறியாம புல்லுகுட்டி பெத்தெடுக்கு முன்னியவதிகளுக்கு வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். இங்கு புருஷனை அறியாமலே புள்ள குட்டி பெத்தெடுக்க புண்ணியவதி இருந்தா வணக்கம் வணக்கம்.
புண்டாட்டி இருக்கையில பப்பாட்டி வைத்திருக்க முன்னியவான்களுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையிலே சைடு வச்சிருக்க பப்புனுக்காரருக்கு வணக்கம். இல்ல இல்ல,
பொண்டாட்டி இருக்கையில பப்பாட்டி வைத்திருக்கும் முன்னியவன்களுக்கு வணக்கம் வணக்கம்.
ஆமா ஆமா,
வணக்கமே நாட்டு சொல்ல வணக்கமே. இங்கு வந்திருக்கும் அனைவருக்கு வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்கள் வணக்கமே.
வணக்கம் வணக்கம் வணக்கம். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெரும் மதிப்பிற்கு நடுதருமை தாய்மார்களே, தாய்க்குலங்களே, சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, கலைஞர்களே, வாலிபர்களே, குழந்தைகளே, நாடு போற்று நல்லவர்களை ஏடு போட்டு மெழுத்தார்களே, காலிக்காட் சென்று மாலை விடுதலை ஏழை விவசாய பெருங்குடி மக்களை, எங்களுக்கெல்லாம் காவலுக்கு துணையாக வந்திருக்கும் காவல்துறை ஆய்வாளர்களே, நாடகத்திற்கு வந்தவர்களே, நாடகத்திற்கு வராதவர்களே, என்ன
இதுதானே பிடிக்காதுங்கிறது. நாடகத்துக்கு எப்படி வந்து உட்காந்துருக்காங்க?
சரி
பெரியவனே முக்கா எடுத்து உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டுக்கலாம்.
ஆமா.
என்ன இப்படி உட்காந்து ஆத்தா மாதிரி எல்லாரும் வந்து உட்காந்துருக்கா, பெரியவங்களா உட்காந்துருக்கா, வராத ஆளுக்கு என்ன வெண்ணைக்கு சொல்ற?
சரி ஐயா, வந்தவங்களுக்கு முதல்ல சொல்லிட்டு வராதவங்களுக்கு எதுக்கு சொல்றேன்னா, நம்மளையும் மதிச்சு இந்த கோமாளி வேஷத்தை போட்டு வெளியில வந்து சொல்றானே, இப்ப முகரைய போய் லேசா பார்த்துட்டு வருவான் அப்படின்னு வராத கூட்டமும் வரும்.
ஓ ஓ
ஓஹோ,
வராத கூட்டத்தை வர வைக்கிறது பப்புனு என்னுடைய வேலை.
பலே பலே.
இருக்கிற கூட்டத்தை எந்திரிச்சு போக விடாமையும் பாத்துக்கிறது பப்புன்னு என்னுடைய வேலை தான்.
அப்படி எந்திரிக்க விட
எந்திரிக்க விட மாட்டீங்களா?
இது எல்லாமே என் கையில தான் இருக்கு.
மாட்டீங்க.
ஏன்னா நல்லது கெட்டது, நீட்டுறது குறைக்கிறது, எங்கெங்க சுருக்கணுமோ அங்க சுருக்கணும், எங்க நீட்டணுமோ அங்க நீட்டுறது, எல்லாமே என் கையில தான்.
உங்க கையில இருக்கு.
என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நாடகத்துக்கு கதாநாயகனே நான் தான்.
நீங்க தானா?
நான் வந்தா தான் எல்லாம் நடக்கும்.
பலே சூப்பரியா.
உண்மை அதுதான். அதுலயும் இந்த இடத்த பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆஹா.
ஏன்னா ஒரு சில இடங்களுக்கு போனோம்னா ஏன்டா அந்த ஊருக்கு நாடாத்துக்கு வந்தான் அப்படின்னு நம்மளை தண்ணியை போட்டு போட்டு படுத்துற வாடு சித்திரவதைப்படுத்தி நம்மளை வீட்டுக்கு தான் அனுப்புவாங்க.
சரி.
ஆனா ஒரு சில இடங்களுக்கு போனோம்னா மறுபடி மறுபடியும் அடுத்த வருஷம் இந்த ஊர்ல நம்ம நாடகம் போட மாட்டாங்களா அப்படின்னு ஆசையோட தொழில் பண்ற ஊர்கள் இருக்குது.
பலே பலே. நம்மளவே
அது இன்னைக்கு ஆசையோட கண்டிப்பா தொழில் பண்ணுவான். என்ன காரணம் தெரியுமா? ஒரு நாடகத்துக்கு முக்கியத்துவம் முதல்ல ஒளிபெருக்கித்தான்.
ஒளிபெருக்கி. ஆமா மாப்ள, அது சூப்பர் சூப்பர்.
அருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷம்.
பலே.
ஒளிபெருக்கி நல்லா அமைஞ்சிருச்சாக்க. ஏன்னா நான் உள்ள வேஷம் போடும் பொழுது கணிச்சிருவேன்.
ஆஹா.
எப்படி தெரியுமா?
நீங்க எப்படி ஆளு?
வேஷம் போடும் பொழுது பெட்டிக்கார ஒரு பாட்டு பாடணும்னு மாப்பிள்ளை ரெடியான்னு கேட்டுட்டா அன்னைக்கு ஏதோ பரவாயில்லாம மைச்சட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ஆஹா. சரி
ரெண்டு பாட்டு பாடினதுக்கு அப்புறம் மச்சான் ரெடியா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கிறீங்களேன், ஒரு முக்காத்தரம் நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
சரி. ஓஹோ.
மூணு பாட்டு பாடினதுக்கு அப்புறம் அப்படின்னு நீங்க சத்தம் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கிறீங்களேன், அப்ப இன்னைக்கு மைக் செட்டு சூப்பரா இருக்குன்னு அர்த்தம்.
பலே பலே. உண்மை.
மூணு பாட்டு பாடினதுக்கு அப்புறம் இன்னைக்கு பப்புனு நான் வெளியே வந்திருக்கேன்னா அருமையான ஒளிபெருக்கி நல்லா அமைஞ்சு வச்சு.
ஆமா மாப்ள,
அடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது அருமையான பக்கமலங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
வாயை திறந்தா கப்பு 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 கப்புன்னு அடிக்கிறீல்ல அம்மா
என்ன அடிக்குது?
கடமை கடமை, மக்கள் சேவை.
கடமை. அடுத்து பாத்தீங்கன்னா மூணாவது பார்க்கக்கூடிய ரசிகர்கள். மூணு சிறப்பாக வந்திருக்கு. நாடகத்தை சிறப்பான முறையில் அமைச்சு நாடக அமைப்பாளருக்கு பேர் வாங்கி கொடுத்துட்டு போகணும். நாடகம் போட்டாங்க அருமையான நாடகம் அப்படின்னு நம்ம நாடகத்தை பத்தி இந்த வட்டாரமே பேசணும்.
பலே பலே.
இப்படி ஒரு நாடகம் நடந்தது கிடையாதுயா, இப்படி ஒரு நாடகம் இந்த மேடையில நாங்க பார்த்ததே கிடையாதுன்னு சொல்லணும். நாடாமா போட்டாங்க பப்பனுக்காரனவே முகரையா ஆளையே. சரி பப்பனுக்காரன் அப்படின்னா பெட்டிக்கார முகரையா பாருங்களேன்.
ஏயா சரி
பாத்தியாரே, உங்களை சொல்லலை, நம்மளை அப்படி சொல்லாத அளவுக்கு நம்ம நடந்துக்கிறோன்னு சொல்ல வர்றேன்.
சரி சரி.
நடந்துக்கிறோம்ல, நடந்துக்கிறோம்ல. என்ன கேளுங்க வாத்தியாரே, நடந்துக்கலாம்ல?
கண்டிப்பா.
இல்ல இன்னைக்கு வந்திருக்காரு அப்படின்னா இடத்தை வந்து நம்ம தக்க வச்சுட்டு போனா தானே அடுத்த வருஷம் இந்த வர முடியும், இந்த பகுதிக்கு வர முடியும், ஊரு காசை வாங்க முடியும்.
அப்பதானே ஊருக்காசை வாங்க முடியும்.
இல்லைன்னா என்ன தடா என்ன மாட நாடகம் அப்படின்னு நம்மளை சொல்லிடாதற்கு. அதுல இந்த நாடகத்துல கொடுப்பனை யாருக்கு தெரியுமா? பப்புனு எனக்கு, முருக வேஷம் போடுற எங்க மாமா வைரமணி மாமா ரெண்டு பேருக்கு தான்.
பல என்னமோப்பா.
அது என்ன காரணம் அப்படி?
எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை டான்ஸ், அருமையான பொம்பளை பிள்ளை, சாதாரண பிள்ளையா?
சரி.
டான்ஸ்னா எல்லாம் டான்ஸ் ஆயிருமாய்யா.
அதானையா?
அருமையான பிள்ளை, 16 வயசுல வெட்ட குஞ்சு.
ஆஹா. பல அப்புறம் என்ன உனக்கு?
ஆமா நல்ல பிள்ளை, தக்காளி பழம் மாதிரி தல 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 தல, பப்பாளி பழம் மாதிரி பல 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 சுண்டுனா தெரிக்குமையா, அவ்வளவு சிகப்பு.
என்னய்யா?
அந்த பிள்ளை வந்து நம்ம ஊர் மேடையில காலை தூக்கி வச்சா போதும், பெய்யாததும் பெய்யும், அடிக்காததும் அடிக்கும்.
ஆஹா. என்ன அப்படி அடிங்க?
அடுத்து பாத்தீங்கன்னா முருகனுக்கு வள்ளி, சாதாரண ஆளா?
பலே பலே.
கலருனா கலரு, அப்படி கலரு.
என்ன கலரு?
யாரு?
எல்லாருமே வந்திருக்க நடிகர் எல்லாரும் சாதாரண ஆள் கிடையாதுயா.
அப்புறம்
அப்படி ஒரு வெள்ளைக்காரன் கூட தோத்துரு அந்த அளவுக்கு கலரு. ஆமா, பொய்யா இப்படி பேசலாமா? கூட்டி அந்த ஏஜென்ட் பேசலாமா அப்படி பொய்ன்னு?
மதன் கெடுத்த கெடு.
நான் என்ன சொல்றேனோ, கோமாளி என்னென்ன சொல்றேனோ அதுக்கு பூரா ஆமா போடணும் பக்கமே.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா ஆமான்னு தான் சொல்லணும். என்ன வேற கேளு மச்சான், மச்சான் ராமமூர்த்தி மச்சான், நல்லா நான் என்ன சொல்றேனோ அதுக்கு பூரா ஆமா ஆமா ஆமான்னு தான் சொல்லணும்.
ஆமா ஆமா ஆமா.
சரிங்களா?
அப்ப ஆமா செய்ய போட சொல்றியா?
பல்ல இழிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. சரிங்களா? ஆமா. அதனால வந்திருக்க கூட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கும்.
என்ன நோக்கம்?
சில பேர் வந்திருப்பாங்க, பப்புனுக்காரன் நல்லா பேசுவான், நல்லா பாடுவான், நல்லா ஆடுவான், நல்லா செய்வானா தொழிலு.
என்ன செய்வாரு அப்படி ஓஹோ.
சில பேர் வந்திருப்பாங்க, டான்ஸுக்காரப்பல நல்லா பிள்ளையா கூட்டியா இருந்திருக்காங்களா, இல்ல எதுவும் கிளடு கட்டியா தள்ளிக்கிட்டு வந்திருக்காங்களா அப்படின்னு ஒரு சந்தேகத்துல வர்றதேங்க.
ஆஹா.
ஆனா இன்னைக்கு வந்திருக்கப்பல அருமையான பொம்பளை பிள்ளை. சில பேர் வள்ளியை பார்க்கணும் நோக்கம், ஒரு சில பேர் நாரதரை பார்க்கணும் நோக்கம், ஒரு சில பேர் படத்துக்கு மட்டும் காலையில முருகனை பார்க்கணும் நோக்கத்தை அப்படி ஏக்கத்துறை நோக்கத்துல இந்த இடத்துக்கு வந்து கூட தூக்கத்தோட மட்டும் நாடாமாக்க வரப்படாது.
விட மாட்டோமே, தூங்க விட மாட்டோமே, கத்துவான்.
எல்லாரும் முகத்தையும் பாருங்களேன், அப்படி மல்லிகை பூவா மலர்ந்து இருக்குது. இப்படி மல்லிகை பூவா மலர்ந்து இருக்கிற முகத்தை ஒரு 2 மணி 3 மணிக்கு பாருங்களேன்.
சரி,
என்னத்தை நீங்க மடார் திடீர்னு போட்டு அடிங்க இந்த பக்கம் நான் தலையும் தலையா நின்றாலும் சரி, இந்த மல்லிகை பூவா இருக்கிற முகம் அப்படியே 3 மணிக்கு வாழைப்பூவா தொங்கிருதே.
அடிங்க. சரி, தொங்கிருத.
அது முகத்தை எப்படி பாப்பா எப்படி வச்சுக்கிருவா தெரியுமா?
எப்படி மாப்பிள
இருக்கா இல்லையான்னு பாத்துக்கிருவாங்க. தான் இப்படியே
ஆத்தா என்ன கீழே குனிஞ்சு பாக்குற ஒரு மாதிரி
எதனா பாக்குற?
இல்ல அப்படித்தான் நான் 3 மணிக்கு நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன் பாருங்களேன், எங்க பாருங்க உட்காந்து பாக்குறது இருக்குதா இல்லையான்னு பாத்துக்கிறாங்க அப்படின்னு.
இங்க இருக்கா இல்லையானா? பலே பலே.
அந்த இது நடக்கும். ஆனா இன்னைக்கு அப்படி நடக்காது.
ஆஹா,
மத்த ஊர்ல நடக்கும். இன்னைக்கு நம்ம மனவெடியில் எப்படி நடக்குமா?
நடக்குமாயா?
நடக்காது. நம்ம வந்துட்டோம்னா எப்பவுமே நிப்பாட்டி ஆகணும், யாரு தொங்க விடப்படாது.
நீங்க வந்துட்டாலே நிப்பாட்டிடுவீங்களா மாப்பிள?
ஆகையினால இடம் எப்படியாப்பட்ட இடமியா நீ மூடியா முதல்ல, பேச்சு சுத்தம் இல்ல, நிப்பாட்டியா முதல்ல.
தொங்க விடுவீங்களா? உங்களுக்கு தொங்குனாதே பிடிக்காதையா?
அதனால வந்திருக்க வரவேற்பு எப்படி சொல்ல தெரியுமா? ஊரு விட்டு ஊரு வந்து
ஊரு விட்டு ஊரு வந்து
காதல் கீதல் பண்ணாதீங்க, போன நம்ம வளப்பு என்னாகுங்க, விட்டுடு தம்பி அது வேணாம் தம்பி, எத்தனை பேரு வீடு உங்களை நம்பி, விட்டுடு தம்பி அது வேணாம் தம்பி, எத்தனை பேரு வீடு உங்களை நம்பி, ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க.
வேலை கட்டி போனதினா விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி.
அண்ணாச்சி என்ன எப்போது நீங்க தப்பாக என்ன வேணாம், பின்னால கெட்டு போவேனே என்று ஆராய்ச்சி பண்ண வேணாம்.
ரப்பப்பப்பா ரப்பப்பப்பா நம்ம கதை போலவே நடக்கலையா?
ஊருல உலகத்துல எங்க கதை போலது நடக்கலையா, வீட்டையும் மறந்து விட்டு வேற ஒரு நாட்டுக்கு ஓடலையா.
ரப்பப்பப்பா ரப்பப்பப்பா.
மன்மதலீலையே வெண்ண பொருண்டோ
இல்ல ஆமா ஓமா
மங்கையிலாதொரு வெற்றியும் உண்டு, மன்மதலீலையே வெண்ட பொருண்டோ மங்கையிலாதொரு வெற்றியும் உண்டு. காதல் ஈடேது அது பாடு என் கூட,
ஏ ஊரு விட்டு ஊரு வந்து
வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க.
ஆனா பிறந்தா எல்லாரும் உன்ன அன்பாக என்ன வேணும், வீணா தெரிஞ்சா ஆனந்தம் இல்ல வேற என்ன சொல்ல வேணும், வாழ்க்கைய ரசிக்கணும்னா வஞ்சி கொடி வாசனை பட வேணும், வாலிபம் இனிக்கணும்னா உன்னை கொஞ்சம் ஆசையை தொட வேணும், கண்ணிக்கு தேடுங்க கற்பனை வரும்,
ரப்ப பப்பா ரப்ப பப்பா ரப்ப பப்பா. ஆமா இல்ல ஆமா ஆமா
கண்டது ஆயிரம் கவிய வரும்.
ஆமா ஆமா இல்ல ஆமா
கண்ணிக்கு தேடுங்க கற்பனை வரும், கண்டது ஆயிரம் கவிய வரும்.
ஆமா.
காதல் இல்லாம அது வாழ்க்கை என் கூட.
காதல் ஈடேற.